ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 15. பலி மகாராஜா ஸ்வர்கலோகங்களை காப்பாற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் 28. ஸ்ரீ குருர் உவாச்ச ஜானாமி மகவான் சத்ரோர் உன்னதேரஸ்ய காரணம் சிஷ்யாயோ உபப்ருதம் தேஜோ பிருகுபிர் பிரம்மவாதிபி. Word by word meaning. Sri Guru உவாச்ச, Brihaspati கூறினார். ஜானாமே எனக்கு தெரியும், மகவன் இந்திரனே, சத்ரோ எதிரியின், உன்னதே உயர்வின், அஸ்ய அவரின், காரணம் காரணம், சிஷ்யாய சீடனுக்கு, உபபிருதம் அளித்துள்ளனர், தேஜ சக்தியை, பிருகுபி பிருகுவின் சந்ததியினரால், பிரம்மவாதிபி சர்வ சக்தி வாய்ந்த பிராமணர்கள். டிரான்ஸ்லேஷன். தேவர்களின் ஆன்மீக குருவான பிரகஸ்பதி கூறினார், இந்திரா, உன்னுடைய எதிரியின் பலத்துக்கு காரணம் எனக்கு தெரியும். பிராமணர்களான பிருகுமுனியின் சந்ததியினர் தங்களது சீடரான பலி மகாராஜனிடம் திருப்தியடைந்து அத்தகைய அற்புதமான சக்தியை அவருக்கு அளித்துள்ளனர். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். தேவர்களின் ஆன்மீக குருவாகிய பிரகஸ்பதி இந்திரனிடம் அறிவித்தார், சாதாரணமாக பலி மகாராஜாவாலும் அவரது படைகளாலும் இத்தகைய பலத்தை அடைய முடியாது. ஆனால் பிராமணர்களான பிருகுமுனியின் வம்சத்தினர் பலி மகாராஜனிடம் திருப்தியடைந்து அவருக்கு இந்த ஆன்மீக சக்தியை அளித்திருப்பதாக தெரிகிறது. அதாவது பலி மகாராஜாவின் வீரம் அவருக்கு சொந்தமானதல்ல, அது புகழ்பெற்ற அவரது குருவாகிய சுக்கராச்சாரியாருக்கு சொந்தமானதாகும். யஸ்ய பிரசாதாத் பகவத் பிரசாதோ யஸ்ய பிரசாதாத் நகதிகு தோபி என்று நமது அன்றாட பிரார்த்தனையில் நாம் பாடுகிறோம். ஆன்மீக குருவின் திருப்தியால் ஆன்மீக முன்னேற்றத்தில் ஒருவரால் அசாதாரணமான அற்புதமான சக்தியை பெற முடியும். ஆன்மீக முன்னேற்றத்திற்கு ஒருவரது சொந்த முயற்சியை விட ஆன்மீக குருவின் ஆசீர்வாதங்கள் அதிக சக்தி வாய்ந்தவையாகும். நரோத்தமதாச தாகுரார் இவ்வாறு கூறுகிறார். குரு முக பத்மா வாக்கியா சித்தே தே கோரியா ஐக்யா ஆரணா கோரி ஹோ மானே ஆஷா. முக்கியமாக ஆன்மீக முன்னேற்றத்திற்கு ஆன்மீக குருவின் உண்மையான கட்டளையை ஒருவர் நிறைவேற்ற வேண்டும். இவ்வாறாக பரம்பரா முறையினால் பரமபுருஷ பகவானிடமிருந்து வரும் ஆதியான ஆன்மீக சக்தியை ஒருவரால் அடைய முடியும். ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜர்ஷயோ விதுக என்று பகவத்கீதை கூறுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 15 பலி மகாராஜன் ஸ்வர்கலோகங்களை கைப்பற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் 28 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.